Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் தாலுகா குதிரைக்குளம் கிராமம் அப்படின்னு சொல்லுவாங்க. குதிரைக்குளம் இந்த கிராமத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இதில் 120 ஏக்கர் இருக்குங்க. 120 ஏக்கர். ஒரு 80 ஏக்கருக்கு ரெண்டே ரெண்டு கையெழுத்து, மீதியான 40 ஏக்கருக்கு ஒரு 6 கையெழுத்து வரும். இந்த ரெண்டு கையெழுத்துன்னு சொல்றது ஒரே ஃபேமிலியில் உள்ளது தான், அண்ணன் தம்பி தான். ஸோ மொத்தம் 120 ஏக்கர் எடுக்கலாம். தார் ரோட்ல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டு ஒரு 650 மீட்டர் இருக்குங்க. தார் ரோடு எண்டில் வந்து இந்த லேண்டு டச் ஆகுறதுக்கு வந்து 650 மீட்டர். இந்த நான் நிற்கக்கூடிய இடம் தான் நம்முடைய இந்த லேண்டோட ஸ்டார்டிங் பிளேஸ். அதுலேருந்து நேரே உள்ள இந்த ரோடு இருக்குது பார்த்தீங்களா, இது ரோடாக்கும். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா வந்து 25 அடி ரோடு. அப்படி இந்த இலைகள் வளர்ந்துருக்குது. இந்த இடத்துல வந்து நமக்கு போகுது. அப்படியே உள்ள வந்து பாருங்க, நிலம் வந்து புஞ்சை நிலம்தான். போரோ கிணறோ எதுவுமே கிடையாது உங்களுக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக குறைந்தபட்சம் 1000 அடி, 1000 அடி குறைவில்லாது இருக்கும். 1000 அடிக்கு மேல் இருக்குமே தவிர குறைவாகாது. 1000 அடி ஃப்ரண்டேஜ் வந்து வருங்க. பார்த்தீங்களா, இது வந்து சோலாருடைய லைன் வந்து போகுது. இந்த இடம் வந்து சோலாருக்கும் பெஸ்ட் இடம் அப்படிங்கிறத காணிக்க வேண்டியதான் உங்களுக்கு இந்த போஸ்ட்டை காணிச்சேன். இந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய இடம் ஃபுல்லாக நம்முடைய இடம் தான். இந்த சோலார் லைன் வந்து ரோட்லேயும் போகுது. ஃப்ரண்ட்ல நான் பார்க்கக்கூடிய எல்லாமே விவசாயம் பண்ணுவாங்க. நேரே ஒரு காற்றாடி தெரிய பாருங்க, விண்டு. இது நேரே இந்த விண்டு தெரியும். இந்த விண்டு வந்து நமக்கு ஒரு பார்டர். அப்படியே லெஃப்ட்ல பாருங்க, பாருங்க, அப்படியே வரும்போது அடுத்த ஒரு விண்டு உள்ள தெரியும் பார்த்தீங்களா உள்ளுக்க. இது ஒரு பார்டர். இந்த விண்டு, இந்த விண்ட்லேருந்து எண்டு லாஸ்ட். அதுக்கு அடுத்தது என்ன பாருங்க, ஃப்ரண்ட்ல ஒரு விண்டு இருக்குது. அதுவும் நம்முடைய லேண்டுக்கு வெளியே தான். அப்படியே வந்து நான் நிற்க இடத்துல இருந்து இன்னும் ஒரு 500 அடி ஃப்ரண்ட்ல ஏறி போகும். 500 600 அடி. அதாவது இது ஃப்ரண்டேஜ் நான் 1000 அடின்னு சொல்கிறேன். இது 1000 அடி இருக்காதுங்க. இது எப்படியும் வந்து ஒரு 1500 அடி இருக்கும். நல்ல ஃப்ரண்டேஜ். இந்த இப்போ தெரிய பார்த்தீங்களா ஒரு போஸ்ட், இபி போஸ்ட் இருக்கு பாருங்க. நான் பாருங்க, இங்க இருந்தே நமக்கு வந்து ஃப்ரண்டேஜ் தொடங்குங்க. இந்த இடத்துல இருந்தே தொடங்கி அந்த காற்றாடி விண்டுக்கு வந்து காற்றாடிக்க முன்பகுதியாக அந்த மரங்கள் நிற்கிறோம். அப்படியே வந்து காற்றாடி எல்லாம் வெளியே வரும். ரவுண்ட் பண்ணி வந்து இப்போ நான் நிற்க இடத்துல இருந்து இங்கேருந்து இன்னும் வந்து நமக்கு வந்து ஏரியா உண்டு. இது வந்து நம்ம ஸ்டார்டிங் பிளேஸ். ஒரு சின்ன ஒரு குண்டு ஒரு அடையாளத்துக்காக தோண்டி போட்டிருக்கு, கிணறு ஒன்றும் இல்லை. இது ஒரு சின்ன ஒரு அடையாளத்துக்காக நாங்கள் வந்து இது பண்ணியிருக்கிறோம்.
இந்த கிராமத்துக்குள்ளுக்கு வந்து இது தாமரை குதிரை குளம் அப்படின்னு சொல்லுவாங்க, குதிரை குளம். இந்த குதிரை குளத்துலேருந்து உங்களுக்கு பக்கத்தில் 2-3 கிராமங்கள் கம்ப்ளீட்டாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம லேண்டில் இருந்தால் நான் ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க, ஊர் கிராமம் இருக்கே தெரியுது. நம்ம லேண்ட்லேருந்து இவ்வளோதான் டிஸ்டன்ஸ். அங்கேருந்து நம்ம கிராமத்துலேருந்து இன்னும் ஃப்ரெண்டில் வந்து தார் ரோடு வரும். அந்த தார் ரோட்லேருந்து ஒரு 650 மீட்டர் தான் நம்முடைய லேண்டுக்கு உள்ள டிஸ்டன்ஸு. ஸோ நல்ல ஒரு லேண்டுங்க. ஒரு ஏக்கருடைய விலை 10 லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை வெறும் 10,000 ரூபா. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க. இடத்த கொண்டு காணிக்கிறோம். ஈஸி பாருங்க, பார்த்துட்டு ஓகேனால் பேசிக்கலாம். Thank you.